ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு வெளிப்பாடை கொடுத்தார், ஈசாக்குக்கு ஒரு வெளிப்பாடை கொடுத்தார், யாக்கோபுக்கு ஒரு வெளிப்பாடை கொடுத்தார். இந்த மூன்று பேருடைய வெளிப்பாடுகள் கிடைத்து ஒரு நானூறு வருஷம் முடிந்து விட்டது. இப்போ உம்மை நான் யார் என்று சொல்லட்டும் என்று கேட்டபோது மோசேக்கு சொல்லப்படுகிறது, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் சொல்லும் போது இந்த ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபை மட்டும் தியானித்து விட்டு போயிருக்கலாம் மோசே. அந்த ஆபிரகாமுக்கு என்ன வெளிப்பாடு கிடைத்ததோ அந்த ஈசாக்குக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கிறது, யாக்கோபுக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கிறது, அதுவும் அங்கே இருக்கிறது. இன்னும் மோசே அதை எழுதவில்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும், எழுதலை. இப்போ அவங்கள பத்தி மூணு பேரை பத்தி மட்டும் தெரியும். ஆனால் இதோடு கூட மோசே திருப்தி அடையவில்லை. நீங்க ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருங்க, ஆனா உங்ககிட்ட இது இல்லாம இன்னொரு மகிமை இருக்கும் பாருங்க, அந்த மகிமை எனக்கு கொடுங்க. அந்த மகிமை தான் எனக்கான மகிமை. அந்த வெளிச்சத்தில் எனக்கு ஒண்ணு கிடைக்குதுல்ல. இப்ப நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவன் யாக்கோபு தேவன் சொல்றேன்ல, இப்ப மோசேயின் தேவன் சொல்றதுக்கு அந்த மகிமை தான் உதவும், அதுல கிடைக்கிற வெளிப்பாடு தான் உதவும். இப்ப நீங்க எங்க கிட்ட இருந்து கேட்டு என்ன படிச்சாலும் இந்த வெளிப்பாடோ அல்லது இதுல படிக்கிற காரியங்களோ நீங்கள் ஒரு நாள் எப்படி சொல்ல வேண்டி வரும்? ஹெச்எல்எம்ல உள்ளவங்க இப்படி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நல்ல வெளிப்பாடு, நிறைய காரியங்கள் கற்றுக்கொண்டோம், உண்மை. ஆனால் தேவன் உங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒன்று சொல்லிக் கொடுப்பார். அதை எச்எல்எம்மும் சொல்லிக் கொடுக்க முடியாது, வேற யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அந்த வெளிச்சத்துக்கு நீங்க போய் அந்த மகிமையின் பிரகாசத்துல படிக்கணும். அதை அதுதான் நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வந்ததுக்கான அர்த்தம்.